விஜய் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. போகும்போது வெண்ணிலா அப்படியே அடம் பிடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னை கூட்டிகிட்டு போகாதீங்க, நான் அப்படியே செத்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நீ தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு விஜய். இங்கே பாரு விஜய், உன்னால் எப்படி என்னை மறந்துட்டு இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட முடிஞ்சது, எனக்கு அது புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. வெண்ணிலாவை நினச்சி விஜயும் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. காவேரி கோயிலில் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரமாக பார்க்குறாங்க, என்ன விஜய் வரவே இல்லை, டைம் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து வராரு. ஐயர் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருமா, டைம் ஆகுது, நாங்கள் எப்போவுமே பத்து மணிக்கெல்லாம் கோயிலை க்ளோஸ் பண்ணிவிடுவோம், மணி பதினொன்று ஆகுது, நாங்கள் கோயிலை க்ளோஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ பதினொன்று ஆயிடுச்சா, சரிங்க சரிங்க நான் வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே அப்படியே ஃபோனையே பார்க்குறாங்க. ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க ஃபோனை. கரெக்டாக அந்த பக்கமாக நிவின் வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு, என்ன காவேரி இங்கே நின்றுட்டு இருக்கா, ஒரு வேளை கோயிலுக்கு வந்திருப்பாளோ சரின்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி வராரு. வந்து அப்படியே பேசுறதுக்காக வராரு. என்ன காவேரி, எதுக்காக நீ வெயிலில் இந்த இடத்துல நின்றுட்டு இருக்க, என்ன கோயில் திறக்கலையா, இங்கே பாரு நாலு மணிக்கு மேலே தான் கோயில் திறப்பாங்க அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை நிவின், நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி வா, உன்னை கூட்டிகிட்டு போய் நான் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நிவின், நானே போகிறேன். ஆமாம், நீ எதுக்கு இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்க, ஏதாவது ஆட்டோ புக் பண்ணியிருக்கியா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. ம் இல்லை நிவின், நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்குது. ஏ என்னாச்சு காவேரி உனக்கு, என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. இல்லை எனக்கு கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இரு காவேரி இரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு காரில் போயிட்டு தண்ணி கொண்டு வராரு. காவேரி அதை வாங்கி அப்படியே குடிக்கிறாங்க. குடிக்கும்போது அப்படியே வாமிட் வருது. வாமிட் எடுத்துகிட்டே இருக்காங்க. மறுபடியும் தண்ணி குடிக்கிறாங்க, மறுபடியும் வாமிட் எடுக்கிறாங்க. இப்படியே மாற்றி மாற்றி வாமிட் எடுத்துகிட்டே இருக்காங்க. நிவின் அப்படியே பார்க்குறாரு. என்ன காவேரி என்ன ஆச்சு உனக்கு, ஏதாவது உடம்புக்கு பிரச்சனையா, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லை நிவின் வேண்டாம், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி இங்கே பாரு, உன்னை பார்த்தா ஏதாவது சாப்பிட்டா மாதிரியே தெரியல, ஃபஸ்ட்டு வா, நான் நாம் போயிட்டு ஏதாவது ஜூஸ் ஆவது குடிக்கலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லை நிவின் வேண்டாம், நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காவேரி நான் சொன்ன நீ கேட்க மாட்டியா, வா நான் உன்னை காரில் கூட்டிகிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. காவேரி உனக்கு என்ன வேணும், என்ன வேணாலும் நீ ஆர்டர் பண்ணு, இந்த அதில் ஜூஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெனு கார்டை அப்படியே கொடுக்குறாரு. இல்லைங்க எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ எதுவுமே சாப்பிடாத மாதிரி இருக்குது, தயவு செய்து ஏதாவது சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நான் எது குடித்தாலும் எது சாப்பிட்டாலும் வாமிட் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. நீங்கள் குடிங்க, நீங்கள் ஜூஸ் ஏதாவது ஆர்டர் பண்ணி நீங்கள் குடிங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏ காவேரி அப்படிலாம் பண்ணாத, நீ ஏதாவது ஜூஸ் ஆர்டர் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆர்டர் பண்ணுறாங்க. அப்படியே வாயில் வைக்கிறாங்க, வாமிட் வருது. என்ன காவேரி என்ன, கொஞ்சம் இரு இரு, கொஞ்சம் பொறுமையாக விட்டு விட்டு குடி அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய் குடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன காவேரி உடம்புக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டாலும் நீ வரமாட்ட, என்னதான் பிரச்சனை காவேரி, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு.
அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. ஏய் காவேரி, எதுக்கு நீ இப்படி அழுதுட்டு இருக்க சொல்லு, எல்லாரும் இங்கே பார்க்குறாங்க, ஏன் என்ன பிரச்சனை சொல்லு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ காவேரி காவேரி நீ அழாத காவேரி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, தயவு செய்து நீ அழாத அப்படின்னு நிவின் சொல்றாரு. அப்படியே கண்ணெல்லாம் தொடச்சிக்கிறாங்க. சொல்லு காவேரி, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இந்த விஷயம் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப நாளாக எங்கள் அம்மா இதெல்லாம் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க தெரியுமா, ஆனால் இப்போ எங்கள் அம்மா கிட்ட என்னால் எதுவுமே சொல்லவே முடியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இல்லை நான் இந்த விஷயத்த விஜய் கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு வர சொன்னேன், ஆனால் அவர் கோயிலுக்கு வரவே இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அவருக்கு தான் நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அவருக்கு ஏதோ வேலை இருந்திருக்கும் போல், அதனால தான் அவர் வரலை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி, என்ன விஷயம் அதை சொல்லு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை விஜய்க்கு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் காவேரி என்ன அப்போ நீ கன்சீவாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு அப்படியே தலையாட்டுறாங்க. ஏய் கங்க்ராச்சுலேஷன், சூப்பர் சூப்பர் காவேரி, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அதனால தான் உனக்கு வாமிட் வந்துட்டே இருக்கா, சரி இங்கே பாரு, நீ இப்போ ஜூஸ் வந்து கொஞ்சம் பொறுமையாக விட்டு விட்டு குடி, குடிச்சிட்ட உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம், போயிட்டு டாக்டர்கிட்ட பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உன்னை வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாரு, முதல்ல இந்த விஷயத்த நீ விஜய் கிட்ட தானே சொல்லணும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் எந்த காரணத்துக்கிட்டும் சொல்லவே முடியல, நான் கோயிலுக்கு வர சொன்னாலும் அவர் வரலை, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் காவேரி, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ எப்படி இந்த விஷயத்த மறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை வேற ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ இருக்க சூழ்நிலை எங்கள் அம்மா கிட்ட வீட்டில் இருக்க யாருக்கிட்டையுமே என்னால் உண்மையை சொல்ல முடியாது, அப்படி சொன்னால் அவங்க அதை ஒத்துக்கவும் மாட்டாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி நீ விஜய் கிட்ட சொல்லு, ஏன்னு தெரியுமா, உன்னையும் விஜயும் நான் தான் பிரிச்சேன்னு சொல்லிட்டு விஜய்க்கு என் மேலே பயங்கரமாக கோவமாக இருக்காரு. கண்டிப்பாக இப்போ இப்போ நடந்த இந்த விஷயத்த கேள்விப்பட்டாருன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார், நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இப்போ என்ன விஜய் உன்னால் பார்க்க முடியல அவ்வளோதானே, வா நான் கூட்டிகிட்டு போகிறேன், வா விஜய் கிட்ட போ போகலாம், போயிட்டு நீ உண்மையை சொல்லு, அப்போது அவரோட ரியாக்ஷன் எல்லாமே நான் நேரில் பார்க்கணும் போல எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை வேண்டாம், நான் அவர்கிட்ட இனிமேல் சொல்ல போகிறது இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏன் காவேரி எதுக்கு திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இல்லை வெண்ணிலாவுக்கு வந்துட்டு இப்போ சுயநினைவு எல்லாமே வந்துடுச்சு. ஓ அப்படியா அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஆமாம், ஆனால் அவர் என்ன முடிவெடுப்பார்னு தெரியல. அவர் வெண்ணிலாக்கு கிட்ட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை அனுப்பி வச்சுட்டா ஓகே, அப்போ நான் போய் அவர் கூட சேர்ந்து வாழறேன். இப்போ அவர் வந்து ஒரு மாதிரி குழப்பத்தில் இருப்பார், இப்போ நான் அவர் கூட போக முடியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதனால உண்மையை நான் மறைச்சி தான் வைக்க போகிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
ஏன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிவின் ஃபீல் பண்ணி கேட்குறாரு. அதுக்குள்ளே ஃபோன் அப்படியே காவேரி எடுத்து பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, ஃபோட்டோ அனுப்பியிருக்கா. யாருன்னு தெரியுதா? ராகினி தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கா. விஜயும் அந்த வெண்ணிலாவும் அப்படியே ஒன்றா இருக்கா மாதிரி அனுப்பியிருக்கா. இப்படி தான் அவள் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பா. நானும் விஜயும் சேர்ந்து இருக்கிறது அவளுக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா? எங்கள் ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு அவள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கா தெரியுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். அவள் யாரையுமே நிம்மதியாக இருக்கவே விட மாட்டா. அவள் கெட்ட புத்தி அப்படி அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அவள் என்ன தெரியுமா பண்ணா, அவள் தான் வெண்ணிலா இங்கே இருக்காங்கன்னு என்கிட்ட சொன்னான். அதனால தான் நான் போய் வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டு நிவின் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாரு காவேரி, எவ்வளோ சீக்கிரம் நீ விஜய் கிட்ட உண்மையை சொல்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, உனக்கு இப்போ வாமிட்டு நிற்கவே மாட்டுது, வா ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு ஏதாவது வாமிட்டு நிற்கிறதுக்கு ஏதாவது டேப்லெட் வாங்கிட்டு வரலாம் வா அப்படின்னு நிவின் கூப்பிட்றாரு. இல்லை நிவின் வேண்டாம், நான் இங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, அந்த மாதிரிலாம் என்னால் விட்டுட்டு போக முடியாது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு காரில் போயிட்டு காவேரி உட்காரத்துக்கு போகிறாங்க. அந்த பக்கமாக கரெக்டாக யமுனா வராங்க அவங்க ஃப்ரெண்டு கூட. ஏய் இந்த கடையில் ஜூஸ் குடிக்கலாம் வாடின்னு அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்க. அப்போ யமுனா அப்படியே நின்று பார்க்குறாங்க, என்ன இது நிவின் கார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிவின் காவேரி ரெண்டு பேருமே வராங்க. காவேரி போய் பேக் சீட்டில் உட்காரலான்னு போகிறாங்க. ஏய் காவேரி, நீ எதுக்கு பேக் சீட்டில் போய் உட்காரவா, ஃப்ரண்ட்டில் வந்து உட்காரு அப்படின்னு நிவின் கூப்பிட்றாரு. அதே மாதிரி காவேரியும் வந்து அந்த ஃப்ரண்ட்டு அந்த சீட்டில் உட்காடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. யமுனா கோவமாக வருது, பயங்கரமாக கடுப்பாக்குறாங்க. எதுக்காக அக்காவை இவர் கூட்டிகிட்டு போகிறாரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுக்கு அப்படியே கோவமாக வருது. சரி வீட்டுக்கு வரட்டும் நிவின், எதுவாக இருந்தாலும் வீட்டில் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே டென்ஷனாக போகிறாங்க. காவேரியை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனோடனே அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க ஹாஸ்பிட்டலில். அப்போ உள்ளே உங்களை டாக்டர் கூப்பிடுறாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸை வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் நிவின், நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்கள், நான் போயிட்டு டாக்டரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி போ காவேரி அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. காவேரி அப்படியே உள்ளே போகிறாங்க. போனோடனே டாக்டர் வந்து செக் பண்ணுறாங்க. எல்லாமே பார்த்துட்டு இங்கே பாருமா, ஆமாம் நீ கன்சீவாக தான் இருக்க, கங்க்ராச்சுலேஷன்ஸு, சிக்ஸ் வீக் ஆகுது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் உங்களோட ஹஸ்பண்ட் வந்திருக்காங்களா அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. ஆ வெளியே இருக்காங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவர் என்னோடய ஹஸ்பண்ட் இல்லை, என்னோடய தங்கச்சியோட ஹஸ்பண்ட், அவர் கூட வந்திருக்காரு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்போ உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. இல்லை அவர் கொஞ்சம் வேலையாக இருக்கார், அவரால் வர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேம்மா, நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி நேரத்தில் உன்னோட ஹஸ்பண்ட் உன் கூடவே இருக்கணும். நீ எந்த மாதிரி கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறன்னு அவருக்கு தெரியணும், அவர் கூட வரணும், செக்கப்புக்கு கம்பல்சரி ஹஸ்பண்டோட தான் வரணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஓகே டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. குழந்தெல்லாம் நல்லா தான் இருக்குது, இனிமேல் நீ வந்துட்டு இதுக்கு முன்னாடி க எவ்வளோ நாள் ஆகுது கல்யாணம் ஆகி அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. ஒன் இயர் ஆகுது. என்னது ஒன் இயர் ஆகுதா, அப்போ இவ்வளோ நாளாக குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே காவேரி அமைதியாக இருக்காங்க. இல்லை இப்போ தான் நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போ ஒரு வருஷமாக குழந்தை இல்லைன்னும் போது நீ ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தியா குழந்தை வேணும்னு சொல்லிட்டு அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. இல்லை டாக்டர், நான் ட்ரீட்மெண்ட்லாம் எதுவுமே எடுக்கலை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
சரி ஓகே, நீ இங்கேயே கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் நீ வெளியே போயிட்டு நர்ஸுக்கிட்ட எல்லாமே சொல்லுவாங்க, அங்கேருந்து கேட்டுட்டு போமா, அடுத்து எப்போ வரணும்னு எல்லாமே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அது எல்லாமே காவேரி கேட்டுக்கிறாங்க. கேட்டுட்டு அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நிவின் கேட்குறாரு, என்ன காவேரி டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் அதை தான் சொன்னாங்க, நான் கன்சீவாக இருக்கேன், ஆ ஆறு வாரமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டு நிவின் பயங்கரமாக சந்தோஷப்பட்டார். சூப்பர் காவேரி சூப்பர், வா நான் உன்னை வீட்டை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நிவின், நான் வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போகிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. பரவாயில்ல வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனேன், இல்லை இல்லை இங்கேயே நிறுத்துங்க, வீட்டு வரைக்கும் வேண்டாம், அங்கே ஏதாவது கேள்வி கேட்பாங்க, நான் எப்படியே போயிடுறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி நீ பார்த்து போ, எதுவாக இருந்தாலும் நீ விஜய் கிட்ட கொஞ்சம் சீக்கிரமாகவே சொல்லிடு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. நிவின் அப்படியே காவேரியை பார்க்குறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே யமுனா ரொம்ப கோவமாக அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. நிவின் வந்துட்டு எப்பவும் போல் எப்பவும் போல் அங்கே இருக்காரு ரூமில். அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே யமுனாவுக்கு கோவமாக வருது. ஆமாம் இன்னைக்கு நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்குறாங்க. ம் ஏதோ வேலை, என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் எல்லாத்தையும் ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருக்க அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை இன்னைக்கு எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு எங்கே போனீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் காரில் போனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. ஐயோ இவ வேற பார்த்துட்டாளா, ஏற்கனவே அப்படியே சாமி ஆட்டம் ஆடுவா, இதில் பார்த்துட்டா போல இருக்கு. ஐயோ கடவுளே, இவகிட்ட என்னத்தை சொல்லி நான் சமாளிக்க போகிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அப்படியே யோசிக்கிறாரு. என்ன யோசிக்கிறீங்க, என்ன போய் சொல்லலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. இங்கே பாரு யமுனா, நீ பேசுறது எல்லாமே தப்பாக இருக்குது, புரிஞ்சுக்கோ சரியா. காவேரி நான் பார்த்தேன் வெயிலில் நின்றுட்டு இருந்தாங்க, சரி நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கி கொடுத்தேன், கொடுத்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஆமாம் ஏன் என் அக்கா ஆட்டோ பிடிச்சி போவாங்களே, நீங்கள் எதுக்காக கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. என்ன காவேரி இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க, எனக்கு காவேரி பார்க்கும்போது நின்றுட்டு இருக்கும்போது நான் அந்த பக்கமாக போனேன், அதனால தான் நான் கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாமா நீ கேட்டுட்டு இருப்ப, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஐயோ கடவுளே, இவ எல்லாமே தப்பாக தான் புரிஞ்சுப்பா, இவ பார்க்குற பார்வை எண்ணம் எல்லாமே தப்பாக தான் இருக்கும், இவ திருந்தவே மாட்டா. இங்கே பாரு யமுனா, என்னை இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காது, எனக்கு ரொம்ப கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே டென்ஷனாக போகிறாரு. போங்க போங்க டென்ஷனாகவே நீங்கள் போங்க, எங்கள் அக்கா கூட உங்களுக்கு என்ன பேச்சு, எங்கள் அக்கா கூட நீங்கள் பேசினாலே எனக்கு பிடிக்கவே மாட்டுது, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யமுனாவுக்கு ரொம்ப கோவமாக வருது. காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே பாட்டி சாரதா எல்லாருமே இருக்காங்க. ஏ காவேரி எங்கே போன, இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இல்லைம்மா, நான் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு கோயிலுக்கு போனேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிடி, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சாரதா, கங்கா எல்லாருமே கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க. ஏய் என்ன காவேரி, உன் ஃபேஸை பார்த்தாலே ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, சொல்லு, இப்போ வாமிட்லாம் நின்றுடுச்சுல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இல்லைக்கா, எனக்கு எதுவுமே இல்லை, இப்போ நான் வந்துட்டு டேப்லெட் வாங்கி போட்டுட்டேன், சரியாயிடுச்சு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அம்மா அப்படியே பார்க்குறாங்க. இல்லையேடி, உன்னோட முகம் ஒரு மாதிரி இருக்குது, நீ வேணா போய் டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துரு, இதே மாதிரி பண்ணிட்டு ஏதாவது பெரிய பிரச்சனையை ஆக்கிடாத அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. என்ன காவேரி ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, ஒன்றும் இல்லை பாட்டி, கொஞ்சம் வெயிலேருந்து வந்தேன்ல, அதான் ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி அப்படியே டயர்டாக இருக்குது, கொஞ்சம் நேரம் படுத்தா சரியாயிடும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி விடு சாரதா, அவள் தான் படுத்தா சரியாயிடும்னு சொல்கிறாள், விடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அங்கே வந்து அப்படியே காவேரி உள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு உட்காராங்க. உட்காந்து அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. விஜய், உனக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன், ஏன் விஜய் நீ வரல? என் மனசில் இருக்க ஆசை எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், நீ அப்பாவாக போகிறேன்னு சொல்லணும்னு நினச்சி எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ண தெரியுமா, எதுக்காக நீ வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு பாப்பா, அப்பா வரலன்னு நினச்சிக்காத சரியா, சீக்கிரமாகவே அப்பாவுக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரியும், உன்னை எப்படி கொண்டாடுவார் தெரியுமா, உன்னை நல்லா பார்த்துப்பாரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே வயிற்று தடவிட்டே அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிட்டு அப்படியே படுத்துக்கிறாங்க. விஜய் அப்படியே டென்ஷனாக போகிறாரு. வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இவ இவங்க வந்து மாத்திரை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாங்க, ஆனால் அவங்க வயிற்றுக்குள்ளே போயிடுச்சா இல்லை வெளியே வந்துச்சான்னு எனக்கு தெரியல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுங்கள், நான் எது வந்தாலும் பேஷண்ட்டை செக் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு டாக்டர் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. வெண்ணிலாவை உள்ளே போகிறாங்க. போயிட்டு அந்த செக் பண்ணுறாங்க, வாமிட் எடுக்க வைக்கிறாங்க, எல்லாமே சரி பண்ணுறாங்க. சரி பண்ணிட்டோடனே டாக்டர் வெளியே வராங்க. வந்தோடனே விஜய் கேட்குறாரு, இப்போ வெண்ணிலாக்கு எப்படி இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க எல்லாத்தையும் வாமிட் எடுத்துட்டாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஆமாம், எதுக்காக அவங்க டேப்லெட் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. இல்லை வீட்டில் கொஞ்சம் சின்ன பிரச்சனை, கோவத்தில் அந்த இருக்க டேப்லெட்லாம் எடுத்து வாயில் போட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நல்லா கேட்டுக்கங்க, இன்னொரு வாட்டி இப்படி நடக்காமல் பார்த்துக்கங்க, அது மட்டும் இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். நீங்கள் வந்து ஈவினிங் வந்து அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து டாக்டர் அப்படியே போகிறாங்க. விஜய் அப்படியே பார்க்குறாரு. ஐயோ கடவுளே, காவேரி எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னாலே கோயிலில், சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணால் காவேரி அப்படியே பார்க்குறாங்க. ஏன் விஜய் நீ வரவே இல்லை, எதுக்காக நீயும் வெண்ணிலாவும் சேர்ந்தா மாதிரி ஃபோட்டோவை ராகினி எனக்கு அனுப்புனா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஏய் காவேரி, என்னால் வர முடியல, சாரி காவேரி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியே க அப்படியே அமைதியாக பே பார்த்துட்ருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்ன எதுவுமே பேசவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு காவேரி கிட்ட. இல்லைங்க, நான் உங்களுக்காக ரொம்ப நேரம் கோயிலில் வெயிட் பண்ணேன், வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் வரலன்னொன்னே நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
அதை கேட்டவுடனே விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சாரி காவேரி, என்னோட சு என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருந்தது, அதனால தான் என்னால் அங்கே வர முடியல அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு தெரியுங்க, உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருந்திருக்கும், அதனால தான் உங்களால் வர முடியலன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை வெண்ணிலாவுக்கு வந்து சுயநினைவு வந்துடுச்சு இல்லை? ஆ ஆமாம் வந்துடுச்சு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அவள் என்ன தெரியுமா பண்ணா, அவள் ஒரு மாதிரி நான் வ நான் கூடவே இருக்கணும் கூடவே இருக்கணும்னு என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தா. அதனால நான் என்ன பண்ணேன், எல்லா உண்மையும் கா அப்படியே சொல்லிட்டேன் வெண்ணிலா கிட்ட அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எல்லாத்தையும் வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். ஆனால் அவள் என்ன தெரியுமா பண்ணுறா, ஒத்துக்கவே இல்லை. நீங்கள் எதுக்கு காவேரியை கல்யாணம் பண்ணீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன், எதுக்காக என்னை மறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனில் கோவத்தில் அப்படியே ரூம்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு அங்கேருந்து அந்த டேப்லெட் எல்லாத்தையும் எடுத்து வாயில கொட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்னங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் காவேரி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த டேப்லெட்லாம் வாயிலேருந்து கொஞ்சம் எடுத்துட்டு மீதியை வந்துட்டு என்னால் எடுக்க முடியல, அதனால நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். டாக்டர் வந்துட்டு அது எல்லாமே வாமிட் எடுத்துட்டாங்க, இப்போ வெண்ணிலா கொஞ்சம் பரவாயில்ல, ஒன்றும் சரியாக தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ என்னங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அவள் என்னை விட்டு வந்து போகிற மாதிரியே தெரியல, அவள் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறா. எதுக்காக என்னை காப்பாத்துனீங்க, என்னை ஆசிரமத்திலே விட்டுருக்கலாம்ல, எதுக்காக என்னை வந்து எல்லாம் சரி பண்ணீங்க, இவ்வளோ பெரிய கஷ்டத்தை எனக்கு எதுக்கு கொடுத்தீங்க, நான் உங்கள் மேலே எவ்வளோ உயிரை வச்சிருந்தேன், எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஒரு மாதிரி டென்ஷன் பண்ணுறா. அவள் நான் சொல்கிற விஷயத்தை எதையுமே ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே காவேரி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ நம்ம நினச்ச மாதிரி நடந்துடுச்சே, வெண்ணிலா ஒத்துக்கலைன்னா பிரச்சனை பெருசாகும்னு நினச்சோம், அதே மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் வெண்ணிலா உயிரை கொடுக்குற அளவுக்கு போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன காவேரி எல்லாத்தையும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ அமைதியாக இருக்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, வெண்ணிலாவை சரி பண்ணுங்க, சரி பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரி நான் இதெல்லாம் சரி பண்ணிடுறேன் காவேரி, தயவு செய்து என்னை மன்னிச்சிரு காவேரி, உன்னை வந்து பார்க்க முடியல. ஆமாம் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லு என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க இப்போ நான் அதை பற்றி எதுவுமே பேச விரும்பலை, நீங்கள் ஃபஸ்ட்டு வெண்ணிலாக்கு வெண்ணிலா வந்து சரி பண்ணுங்க, என்ன பண்ண முடியும்னு பாருங்கள், அதுக்கப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. அதை கேட்டோடனே விஜய் சொல்கிறாரு, சரி நான் வெண்ணிலாவை வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே காவேரி ஃபோனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்னோட விஜய் எனக்கு தான், நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், எதுக்காக இந்த வெண்ணிலா இப்படி பண்ணிகிட்ருக்கா, ஆனால் அவ்வளோ பாவம் தானே, அவ்வளோ விஜயை காதலிச்சிருக்கா, அந்த வலி அந்த கஷ்டம் எல்லாமே மனசுக்குள்ளே இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இப்படி விஜயை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னால் என்ன பண்ணுறது, என்னோட விஜய் கண்டிப்பாக நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. எப்படியாவது கடவுளே எப்படியாவது வெண்ணிலா வந்து மனசு மாறி விஜயை விட்டு போகணும், போயிட்டு அவங்களோட வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க, பயங்கரமாக அழ வருது, எப்படியாவது இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடணும்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
விஜய் அப்படியே பார்க்குறாரு, எட்டி பார்க்குறாரு. வெண்ணிலா வந்து அங்கே படுத்துட்ருக்காங்க, அப்படியே கண்ணை மூடிட்டு இருக்காங்க, அப்படியே பார்க்குறாரு. சரி நமக்கு போயிட்டு வெண்ணிலாக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே ரூம்குள்ளே போகிறாரு. கா அப்படியே விஜய் போனோடனே அப்படியே வெண்ணிலா கண்ணை திறந்து அப்படியே பார்க்குறாங்க. இப்போ ஒன்றும் இல்லைல்ல, பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ பரவாயில்லைங்க விஜய், இங்கே வாங்க, கிட்ட வாங்க, இப்படி வந்து உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அப்படியே கூப்பிடுறாங்க. விஜயும் கிட்ட போய் அப்படியே உட்காராரு, கையை பிடிச்சிக்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க, தயவு செய்து என்னை விட்டு எங்கேயும் போகாத விஜய். விஜய் நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது விஜய், நல்லா புரிஞ்சுக்கோ விஜய், நீ தான் விஜய் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அப்படியே கையை பிடிச்சிக்கிறாங்க. வெண்ணிலா ஓகே ஓகே, நீ வந்து டென்ஷன் ஆகாத சரியா, நான் உன் கூட தான் இருக்கேன், உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், புரியுதா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ம் சரி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அதுக்குள்ளே ஃபோன் வருது. அப்படியே விஜய் பார்க்குறாரு. ஆ தாத்தா தான் ஃபோன் பண்ணுறாரு, இரு நான் ஒரு நிமிஷம் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வெளியே வராரு. என்னப்பா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனால் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. இல்லை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன், வெண்ணிலா வந்து வாமிட் எடுக்க வச்சுட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கா, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்பா சரிப்பா, அந்த பொண்ணு என்னப்பா இப்படி பண்ணுது, ஐயோ மாத்திரைலாம் சாப்பிட்டு சாகிற அளவுக்கு போகுது, அந்த பொண்ணு மனசை எப்படி பண்ணி மாற்ற போகிற அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. எனக்கும் அதுதான் தாத்தா புரியல, நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாருப்பா, எந்த முடிவாக இருந்தாலும் தெளிவாக எடு சரியா, நீ ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டியிருக்க, வாழ்ந்திருக்க, புரியுதா, நீ எடுக்கிற முடிவு எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா, என்னோட வாழ்க்கையில் கண்டிப்பாக காவேரி மட்டும்தான், வேறு யாருமே வர சான்ஸே இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தாத்தா ரொம்ப சந்தோஷம்ப்பா, ஆனால் இந்த பொண்ணை எப்படி சரி பண்ண போறியோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஃபோனை வச்சுட்டாரு. அப்படியே ஒரு விஜய் ஃபீல் பண்ணுறாரு, எப்படியாவது வெண்ணிலா மனசை மாற்றி எல்லாமே புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெண்ணிலாவை நினச்சி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு.